நமச்சிவாயா என் அன்பு தங்கமே உன்னுடைய துணை இப்பொழுது இறுதி முடிவை எடுத்து விட்டார் இனி இனி குழம்ப தேவையில்லை தங்கமே உன் துணை என்னிடம் வந்து உனக்காகவே உன்னுடன் வாழ ஆரம்பிக்க போகின்றேன் இதுதான் அவருடைய இறுதி முடிவு தங்கமே அவரும் உன்னை மிகவும் விரும்ப நீ இல்லாமல் அவராலும் இருக்க முடியவில்லை என்ற உண்மையை அவர் அறிந்து கொண்டார் அதனால் நாளையே உன்னை தேடி வந்து உன்னுடன் இணையப் போகின்றார் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறீர்கள் இதுதான் உன்னுடைய துணையின் இறுதியான முடிவு தங்கமே உன் சிவனப்பா உனக்காக அனைத்தையும் நடத்தி வைத்தேன் நான் உன்னுடனேயே வந்து உள்ளேன் உன்னுடனேயே இருக்கின்றேன் உன்னுடைய தேவைகளை தீர்த்து வைக்கின்றேன் உன் பசி தாகத்தை தணிக்கின்றேன் தங்கமே உனக்கு சக்தியை நானே கொடுக்கின்றேன் உன்னை நானே வழிநடத்துகின்றேன் இந்த வேலைகளை தாய் வெளி நீ வெளியுலகை பார்த்து நான் எங்கேயோ இருக்கிறேன் என்ற மயக்கத்தில் நீ இருந்தால் நான் என்ன செய்ய முடியும் நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன்னுடைய காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும் நான் என்ற வசியத்தை நீ மறந்த அதே நானாகவே உன் முன்பாக இருப்பேன் தங்கமே சோதனை காலம் வரும்பொழுது பயப்படாதே உனக்கு பின்னிருப்பது நான் நீ தைரியமாக நின்று போராடு உன்னை கைவிட மாட்டேன் நிச்சயம் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி போற்றுவாயா என்று மனதார பதிவிடே நானே கதி என வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் அதனால்தான் தான் உன்னுடைய துணையுடன் உன்னை சேர்த்து வைத்து நான் அழகு பார்க்க போகின்றேன் அவரே அவரது இறுதி முடிவை எடுத்து விட்டார் நீயும் மனம் திருந்தி மனம் வருந்தி அவருடன் இணைந்து வாழ் தங்கமே சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு சிவனப்பா உன்னுடனே இருக்கின்றேன் ஓம் நமச்சிவாயா